வாழ வைப்பது உங்கள் கைதட்டல் என்கிற பாராட்டு. என்ன அழகா ஒரு கும்பாபிஷேக விழாவை ரொம்ப சீரும் சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. உண்மையிலுமே நல்ல மழை வந்திருக்குங்க. நீங்க கூட சொன்னீங்க கும்பாபிஷேக விழாவை வாழ்த்துற மாதிரி சிறப்பா மழை வந்திருக்குன்னு.
ஆ.
நல்ல மனசோட எந்த ஊர்ல கும்பாபிஷேகம் நடக்குதோ அங்க நல்ல மழை வரும்.
ஓஹோ.
அங்க நல்ல மழை வரும். ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. எல்லாரும் நல்ல மழை பெஞ்சு எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த கும்பாபிஷேகத்தை எடுத்து நடத்துற ஒவ்வொருத்தரும் நல்லா இருக்கணும்னு வேண்டி நல்ல கைதட்டல் கொடுங்க. ஒண்ணும் தப்பே கிடையாது. அண்ணே, ஒரு 30 நிமிஷத்துக்கு குறையாம ஏன் தங்கச்சி,
ஆ. உன் தங்கச்சியா?
ஆமாண்ணே, ஏன் தங்கச்சி அவ்வளவு அருமையா பேசினாங்க. நான் இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா ஒரே ஒரு வருத்தம், எங்க அண்ணன் பட்டிமன்ற நடுவர் உங்களுடைய பெருமையை பத்தி ஒரு வார்த்தை சொன்னாங்களா?
என்ன? இல்லையே.
சொல்லிருக்கணும்ல.
ஆமா,
இப்ப நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நம்ம கௌரவாலயத்துல உங்களுடைய பெருமைய ஒரு வார்த்தை சொல்றேன்.
என்னைய பத்தி சொல்றதுக்கு பெருமையா பெர்மிஷனாயா கேட்கணும்.
உங்ககிட்ட கேட்டுட்டே சொல்றேன்னு.
என்னைய பத்தி கேட்காம என்னைய பத்தி என்னென்னமோ சொல்றாங்க. நீ என்ன சொல்ற?
இங்கேயே நம்ம கௌரவாலயத்துல சொல்றேன், உங்களுக்கும் சொல்றேன். நம்ம என்னதான் 4 பேருக்கு நல்லது செஞ்சாலும் குறை சொல்றவங்க சொல்லிட்டே இருப்பாங்க. கைதுக்குங்க சார், உண்மைன்னா என்னதான் நல்லது செஞ்சீங்கனாலும் பார்த்து பார்த்து செஞ்சீங்கனாலும் அதுல ஏதாவது ஒரு குறை சொல்லுவாங்க. இப்படி சொன்னா இன்னும் எளிமையா புரியும். என்ன தெரியுங்களா? குறை சொல்ற வாய ஒரு செங்கலை வச்சு அடைச்சாலும் செங்கக்கல்லு சரியா வேகலைன்னா அதுல ஒரு குறை சொல்லதான் செய்யும். அதனால குறை சொல்றவங்களை விடுங்க, நிறைய சொல்றவங்களை நீங்க எடுத்துக்கங்க.
ஆ,
இப்ப சொல்றேன், நீங்க யாருங்க? மக்களுடைய கைதட்டல் இன்னும் மேல வரும் பாருங்க. விஜய் டிவில அடுத்த அந்த தம்பி பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க. விஜய் டிவில கலக்க போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி வந்ததுல தம்பி, சன் டிவில அசத்த போவது யாருன்னு ஒரு காலத்துல ஒரு நிகழ்ச்சி வந்தது.
ஆ.
இப்படி எத்தனையோ தொலைக்காட்சிகள்ல நகைச்சுவை நிகழ்ச்சிகள் வர்றதை நீங்க பார்த்திருக்கலாம், காமெடி ப்ரோக்ராம். அந்த நிகழ்ச்சியில எல்லாம் யார் யாரோ நகைச்சுவை சொல்ற மாதிரி நீங்க கேட்டிருக்கலாம். சொல்லுகிற நபர்கள் தான் யார் யாரோ, ஆனால் சொல்லுகிற நகைச்சுவைகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் கிரியேட்டர் யாருன்னு கேட்டா எங்கள் அன்பு அண்ணன் மேடை கலைவாணர் தேவகோட்டை மகாராஜன் சொன்னா பாத்தீங்களா?
உண்மையிலே நான் ஜோக்கு டிவியில எழுதி கொடுக்குறதுக்கு ஒரு ஜோக்குக்கு 500 ரூபா தர்றாங்க.
சரிண்ணே,
அதை அவங்க டிவியில பேசி 50,000 ரூபாய் சம்பாதிச்சுட்டு போயிடுறாங்க. நான் தான் பை தூக்கிட்டு பஸ்ல தான் சுத்திக்கிட்டு இருக்கிறேன். இதான் என் விதி பலன்.
கவலையே படாதீங்க. நம்ம கௌரவாலயம் மண்ணில் சொல்றேன், அவங்கெல்லாம் அங்க இருக்காங்க, நீங்க இன்னும் எளிமையான இடத்துலயே இருக்கேன்னு சொல்றீங்க. நடுவர் அவர்களே, நம்மால 4 பேர் வாழ்ந்தாங்கிறது தாங்க வாழ்க்கையை வாழ்ந்ததுக்கே பெருமை. நீங்களும் இன்னும் நல்லா வாழ்வீங்க நடுவர் அவர்களே. நல்லா கைதட்டல் கொடுங்க நம்ம நடுவருக்காக.
உண்மையான ஆன்மீக விஷயத்தையும் சொல்லுங்க தம்பின்னு சொன்னதுனால சொல்றேன். இந்த புத்தர்னு ஒருத்தர் இருந்தார்லனே, அந்த புத்தர் சாதாரணமா தர மேல உங்களை மாதிரி எளிமையா தான் உட்கார்ந்து இருந்தாரா?
ஆமா.
அந்த வழியா போன ஒருத்தர் கேட்டாரா, சாமி நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்க போய் தரையில் உட்கார்ந்து இருக்கலாமா அப்படின்னு கேட்டாரா. புத்தர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? தரையில் அமர்ந்திருப்பவன் ஒருபோதும் தவறி விழுவதற்கு வாய்ப்பில்லைன்னு சொன்னார். நீங்க யோசிச்சு பாருங்க, எளிமையே ஏற்றம். நடுவர் அவர்களே, ரொம்ப அழகா வந்து என் தங்கச்சி பேசினாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
கேள்பா.
நீங்க எந்தெந்த சங்கத்துல எல்லாம் பேசிருக்கீங்க?
வியாபாரிகள் சங்கம், ரோட்டரி சங்கம், இளைஞர் சங்கம், பெரிய பூட்டு சங்கம், திண்டுக்கல்ல பெரிய பூட்டு சங்கம்.
பெரிய பூட்டு சங்கம் திண்டுக்கல் அங்கெல்லாமா நான் பேசுனீங்க?
ஆமா. இசைக்கலைஞர்கள் சங்கம், பொடி போட்டான் சங்கம்.
இசை கலைஞர்கள் சங்கம், பொடி போட்டா அது வேண்டாம், வேண்டாம். வெடி போட்டா சங்கத்துல கூட நம்ம பேசுவோங்க. பொடி போட்டா
நம்ம இருக்கிறதே வெடி போட்டான் சங்கத்துல தான் இருக்கோம்.
நேற்று ஹோட்டல்ல போட்ட வெடி பார்த்தோம். உண்மை இத்தனை சங்கத்துல பேசிட்டீங்கல்ல, உங்க தம்பிக்கு போன வாரம் ஒரு சங்கத்துல பேசுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கல்ல சென்னையில சார்.
ஆமா,
உண்மையா சொல்றேன், எப்படிப்பட்ட சங்கம் தெரியுங்களா? மனைவிக்கு பயப்படாத ஒரு சங்கம். சிரிக்கிறீங்க,
உண்மைதான். நான் தான் அனுப்பிவிட்டேன்.
நீங்க தான் நினைப்பீங்க. போன உடனே மைக்க பிடிச்சி, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பொன்னாடி ஒண்ணு போத்துனாங்க, நன்றி ஐயான்னு சொல்லிட்டு முதல் ஒரு கேள்வி கேட்டேன். என்ன தெரியுமா? இந்த அரங்கத்துல இந்த சங்கத்துல இருக்கிற உறுப்பினர்கள்ல எத்தனை பேரு பொண்டாட்டிக்கு பயப்படாதவங்க? பொண்டாட்டிக்கு பயப்படாதவங்கன்னா கைய தூக்குங்க. பயப்படாதவங்க எல்லாம் தூக்கிட்டாங்க. 99 பேர் தூக்கிட்டாங்க. உள்ள யாரா பயப்படுறவனா பயப்படாத சார் கம்மனுங்க, நாங்கெல்லாம் பயப்படுறவங்கன்னா. ஒரே ஒருத்த மட்டும் கையை கட்டிட்டே நின்னாங்க. எனக்கு போட்ட பொன்னாடை எடுத்து அவனுக்கு போட்டு, ஆம்பளைன்னா நீதாய் ஆம்பளை, மனுஷன்னா நீதாய மனுஷன், கட்ட பொண்டாட்டிக்கு பயப்படாம நீ ஒருத்தன் கையை கட்டிக்கிட்டு இருக்கிற, பத்து 99 பேர் தூக்கிட்டாங்கன்னு வாய மூடி பேசாம போனாங்க.
மீச பெருசா
அதே ஆள் தாங்க ஓரமா உட்காந்துருந்தான்.
ஓரமா உட்கார்ந்து
ஏன் திட்டுற அப்படின்னு, கம்முன்னு போனா நேத்து அடிச்ச அடியில தாண்டா ரெண்டு கையும் தூக்க முடியாம உட்காந்துருக்கேன்.
அவர் தான்ப்பா அந்த சங்க தலைவர்.
அப்படியா? அதை சொல்ல மாட்டீங்களா நீங்க?
எல்லா பெண்களும் பேசி முடிவு பண்ணிருக்காங்க. உன்னை போட்டா எல்லாம் சரியாயிருந்தாங்க.
அப்படியா? ஆனா உண்மையிலுமே தம்பி சொல்லுகிற போதே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம கரூர், குறிப்பா இந்த துவரபாளையம் இந்த பகுதியெல்லாம் நம்முடைய கொங்கு மண்ணும் மக்களும் செழித்து வாழுகிற பகுதி இந்த பகுதி அப்படின்னு சொன்னா, உலகத்தில் எல்லா சமூகத்திற்கும் ஒரு பெருமை இருக்கிறது, கொங்கு சமூகத்திற்கு தான் ஒட்டுமொத்த பெருமையே இருக்கிறது அப்படின்னா அது என்ன பெருமை தெரியுங்களா? நடுவர் அவர்களே, இந்த உலகத்தில் உயிர் காக்கக்கூடிய தொழில் எவ்வளவு உன்னதமானதோ அதே அளவுக்கு உன்னதமானது இவர்கள் செய்கிற பயிர் காக்கும் தொழிலும் அவ்வளவு உன்னதமானது அப்படின்னா, அடுத்த மனிதன் வாடி போனால் கூட கவலைப்படாத இந்த உலகத்தில் தான் வளர்த்த பயிர் வாடினால் கூட மனமும் உயிரும் வாடுகிற மக்கள் இருக்கிற மண் அப்படின்னு சொன்னா, தயவு செய்து உங்கள் தலைமுறைகளுக்கு விவசாய தொழிலை என்னைக்கும் விட்டுறாதீங்கன்னு சொல்லுங்க. ஏன் தெரியுங்களா? அடுத்த வேலையில கிரிக்கெட்ல பாக்குற ஸ்கோரை விட வாழ்க்கையில் தின்பதற்கு சோறு முக்கியம் என்பதை அடுத்த தலைமுறைக்கு உறக்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான செய்தின்னு சொல்லிட்டு நடுவர் அவர்களே, பொண்டாட்டினால சந்தோஷம் தான், பெத்த தாய்னால என்ன சந்தோஷம் இருக்குனாங்க. இங்க நிறைய தாய்மார்கள் உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க, கீழே தரையில கூட உட்கார்ந்து கேட்கிறாங்க. எனக்கு என்ன ஒரு சந்தோஷம் தெரியுங்களா? நம்ம ஊர்லயும் தாய்மார்கள் இருக்காங்க, வெளிநாட்டிலையும் தாய்மார்கள் இருக்காங்க.
இருக்காங்க.
நம்ம ஊர் தாய்மார்களுக்கும் வெளிநாட்டு தாய்மார்களுக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
ஒரு வித்தியாசம் தெரியுமானே? வெளிநாட்டு தாய்மார்கள் எல்லாம், வெளிநாட்டுல இருக்கிற தாய்மார்கள் எல்லாம் உடல் இளைப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நம் நாட்டு தாய்மார்கள் தான் பிள்ளைகள் பிழைப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்னா அந்த தாயினுடைய பெருமை இல்லைன்னு சொல்றதா?
முடியாது.
நிறைய கேள்வி கேட்டாங்கல்ல, நீங்க டக்கு டக்குன்னு பதில் சொன்னீங்கல்ல. உங்க தம்பி நான் ஒரு கேள்வி கேட்க கூடாதா?
கேளு
அண்ணே சிம்பிளாவே கேட்கிறேன், சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
கேளு. சொர்க்கத்துக்கு சொல்லுமா.
நான் சொல்றேன் சார். தர்மம் பண்ணணும், புண்ணியம் பண்ணணும், மனைவியை கண்கலங்காம பார்த்துக்கணும்.
தர்மம் பண்ணணும், புண்ணியம் பண்ணணும், மனைவியில கண் கலங்காம பார்க்கணும்.
மனைவியவா மனைவி?
அதான்டா.
அதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்படியே பண்ணுவாங்க.
என்ன பண்ணணும்?
அடுத்த முடி கெட்டுவோம். மாசாணியத்துல மாடை பண்ணணும். அடுத்த மாடை அடியோடு போகணும், பார்க்கலாம் போக வைக்கணும்.
அண்ணே, தங்கச்சி வேற விதமா மூணு சொல்லுது, இவன் தம்பி வேற மாதிரி சொல்றான், நீங்க சொல்லுங்க.
என்னடா இது மூணு சொல்லு. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன்.
அதான் நடுவர் ஒரு கைதட்டல் கொடுத்தாலுமே ஒன்னே ஒண்ணு,
என்ன கேட்ட?
சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
ஒரே ஒரே ஒரு விஷயம்தான்.
இந்த மூணு மூணு எல்லாம் பண்ண வேண்டியது என்ன? ஒண்ணு செஞ்சா போதுமா?
ஒண்ணு செஞ்சா போதும்.
ப்ளீஸ் கைதட்டல் கொடுங்க, இன்னொரு தடவை கைதட்டல் கொடுக்கல. சொல்லுங்க, சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
கேளு.
மக்கள் எவ்வளவு ஈகரா உட்கார்ந்துருக்காங்க, ஆர்வமா உட்கார்ந்துருக்காங்க. சொல்லுங்கண்ணே, திருவாய் மலருங்கண்ணே.
செத்தா சொர்க்கத்துக்கு போலாம்.
செத்தா
அப்புறம் எப்படி போறது சொர்க்கத்துக்கு?
நடுவர் அவர்களே, செத்தாதான் சொர்க்கத்துக்கு போறோம்னா சொல்லுவீங்க. உண்மையை இதே நம்முடைய துவரபாளைய மண்ணில் சொல்லுகிறேன், செத்தாதான் சொர்க்கத்துக்கு போகணுங்கிற அவசியம் இல்லைன்னு. துவரபாளைய மாதிரியான நல்ல கிராமத்து மண்ணில் இப்படி உறவுகளோடு வாழ்வதே வாழ்க்கையில சொர்க்கம்தான். கைதட்டுங்க. இதை விட என்ன சார் இருக்க போகுது சொல்றோம்? இசைஞானி இளையராஜா இந்த கிராமம் போன்ற மண்ணுலதான் மகிழ்ச்சி இருக்குன்னு ஒரு பாட்டுல கொடுத்தாரு பாருங்க.
உங்கள் வீட்டுல உங்க அம்மா, உங்க மனைவி, அம்மாவுக்கும் உங்க மனைவிக்கு இடையில சண்டை வரும்போது, சரி கேட்கிற சண்டை வந்திருக்கா? உங்க வீட்டுல உங்க அம்மாவுக்கும் மனைவிக்கு இடையில சண்டை வந்திருக்கா வரலையா? இல்ல சண்டை தான் வராம போயிடுமா? இல்ல சண்டை வராம தான் நாங்க விட்டுருவோமா?
உங்களை கூட்டியாந்த புண்ணியத்துக்கு
எங்க அண்ணன் இல்ல
என்ன பண்ணுவீங்க? ஆனா ஒண்ணு சொல்றேன், இந்த மேடையில நான் பொய் சொல்ல விரும்பல.
சரி,
எனக்கு கல்யாணம் ஆகி 13 வருஷமா என் பொண்டாட்டிக்கு எங்க அம்மாவுக்கும் மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை. கையில்
அண்ணே, கும்பாபிஷேக மேடை, பெரியவங்க உட்கார்ந்து இருக்கிற இடம், தயவு செய்து கவனமா சொல்லுங்க, உண்மையாவா?
கும்பாபிஷேகம் மேடை சத்தியம். 13 வருஷமா என் பொண்டாட்டிக்கு எங்க அம்மாவுக்கும் மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை.
13 வருஷம் தம்பி, குடும்பம்னா இதுதான் குடும்பம், வாழ்க்கைனா இதுதான் வாழ்க்கை. சூப்பர்ண்ணே.
எங்க அம்மா செத்து 13 வருஷம் ஆச்சு. எதுக்காவது சண்டை வருது?
இதுவா குடும்பம்?
சாப்பிட்றா, உருள்றா, பிறல்றா. எங்க அம்மா செத்துச்சுன்னு எங்க பெரியம்மாவை கொண்டாந்து வச்சு என் பிள்ளைகளை பார்த்துக்கிறேன்.
சரிண்ணே.
என் பெரியம்மா எனக்கு தாய் மாதிரி தானே. போன வாரம் எங்க பெரியம்மா தொண்டை வலிக்குதுன்னு டாக்டர் கூப்பிட்டு போயிருக்காங்க.
சரிண்ணே.
டாக்டர் எங்க அம்மா வாயை திறக்க சொல்லி உள்ள லைட் அடிச்சு பார்த்து என் பொண்டாட்டியை கூப்பிட்டு, என் அம்மா நீ தானே மருமக? ஆமா சார். உன் மாமியாருக்கு உள்நாக்கு வளர்ந்துருக்கு, ஒரு 15,000 ரூபா கூட ஆப்ரேஷன் பண்ணணும்னு இருக்காரு.
சரிண்ணே.
என் காசு தானே கொடுத்துட்டு வர முடியாது. இப்போ டாக்டர் கூப்பிட்டு சொல்லியிருக்கா, சார் நான் 30,000 தாரேன், இந்த வெளியில தொங்குற நாக்கை எப்படியா நறுக்கி விட்டுருங்க சார். இப்போ எங்கள் அம்மா சாப்பிட கூட வாயை திறக்க மாட்டேங்குது. வாயை திறந்தாலுமே கத்திரிக்கோலை காட்டான். எங்கள் அம்மா பள்ளி மாதிரி நாக்கா டபடி டபடி பண்ணுது.
உண்மையா சொல்ல நடுவர் அவர்களே, கட்டிய மனைவியின் கைகளில் சாப்பிடுகிற போது கிடைக்கிற மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் விட பெத்தெடுத்த ஆத்தா கையில பழைய சோற வாங்கி தின்கிறது அவ்வளவு தெய்வம். நடுவர் அவர்களே, தெய்வம். யோசிச்சு பாருங்க, நீங்க போகாத வெளிநாடு எத்தனை நாட்டுக்கு போயிருக்கீங்க?
6 நாட்டுக்கு போயிருக்கேன்
இல்ல தம்பி போகாததா, என் சகோதரிகள் போகாததா, நாம போகாதா? எத்தனை நாட்டுக்கு வேணாலும் போயிருக்கலாம். நாங்கெல்லாம் தமிழ்நாட்டில இருந்து வந்தோம்னா அங்க எப்படி கவனிக்கிறாங்கன்னு சொல்லுங்கண்ணே.
தம்பி. நம்ம டீம்ல எல்லாரும் 6 நாடு போயிருக்கோம்.
ஆமாண்ணே.
அந்த பின்னணி பாடகி மட்டும்
ராணி அம்மாவா?
8 நாடு போயிருக்காங்க.
8 நாடுகளா?
நம்மளை விட எக்ஸ்ட்ரா 2 நாடு போயிருக்காங்க.
நம்ம 6 தான் போயிருக்கோம், அவங்க 2 நாடுகள். எந்தெந்த நாடுகள் கூடுதலா போயிருக்காங்க?
ஒன்று உரத்த நாடு, இன்னொன்று ராம் நாடு.
ரெண்டும் தமிழ்நாட்டுல தான்.
எக்ஸ்ட்ரா 2 நாட்டிலையும் போய் பணக்கொட்டை வாங்கிட்டு வந்துருக்காங்க.
உண்மையா சொல்றேங்க, அதாவது 1000 எத்தனை நாடுகளுக்கு போனாலும் சரி, அங்கெல்லாம் பெரிய நட்சத்திர விடுதிகள், 5 ஸ்டார் ஹோட்டல்ல விதவிதமான உணவுகள் இவ்வளவு மேடை மாதிரி இருக்கிற பெரிய டேபிள்ல அப்படியே பரிமாறி வச்சிருப்பாங்க. வேணுங்கிறதை எடுத்து சாப்பிடுங்கம்பாங்க. சத்தியமிட்டு நினைச்சு பார்க்கிறோம். என்ன தெரியுங்களா? அத்தனை நாடுகளிலும் அவ்வளவு உணவுகளையும் சாப்பிடுகிற போது கிடைக்காத திருப்தி என்ன தெரியுங்களா? பெத்தெடுத்த தாய் பழைய சோற ஒரு கையில புழிஞ்சு கொடுக்கும் போது கிடைக்கிற மகிழ்ச்சி வாழ்க்கையில எதுவுமே இல்லை நடுவர்களே, எதுவுமே இல்லை. அம்மாவுடைய சமையலுக்கும் மனைவியோட சமையலுக்கு என்னென்ன வித்தியாசம்?
அம்மா சமையலுக்கும் பொண்டாட்டி சமையலுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்?
என்னென்ன வித்தியாசம்?
ஒரே வித்தியாசம் தான்.
என்ன வித்தியாசம்?
மூக்கு பிடிக்க சாப்பிட்டோம்னா அம்மா சமையல், மூக்கை புடிச்சுக்கிட்டே சாப்பிட்டோம்னா அதான்டா பொண்டாட்டி சமையல்.
ஆஹா. நடுவர் அவர்களே, பசிக்கும் போது சோறு போடுபவள் மனைவி, பசிக்கும் போது சோறு போடுபவள் மனைவி, பசிக்க விடாமல் சோறு போடுபவள் தாங்க தாய். பசிக்க விடாமல் சோறு போடுபவள் தான் தாய். நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை விஷயத்த செஞ்சாலும் என் பிள்ளைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, என் மகனுக்கு பிடிக்கும்னு ஒண்ணு செய்வா. சூடாக இருந்தால் அப்பா சாப்பிடுவாரு, சுவையாக இருந்தால் மகன் சாப்பிடுவான், காரமா இருந்தா புள்ள சாப்பிடுவா அப்படின்னு பார்த்து பார்த்து செய்கிற அம்மாக்களுக்கு என்றைக்குமே தனக்கு என்ன பிடிக்குமே தெரியாது பெற்றெடுத்த தாய் அப்படின்னு சொன்னா அந்த தாய்னால தானே ஒரு குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கு.
அம்மா வந்து சொன்னால் தான் ஒரு வரி, ஒரு அழகான வரி வரும்.
சொல்லுங்கண்ணே, சொல்லுங்கண்ணே.
அழகு பேர் வச்சது யாரு?
அதுதான்.
இல்ல ஒண்ணு இல்லை.
ம்
இப்ப உமாநாத் இருக்காங்க, தம்பி உங்களுக்கு பேர் வச்சது யாரு?
ம்
ஏ உனக்கெல்லாம் பேர் வச்சது யாரு? வித்தியாசம் இருக்கா?
ஆமா,
பாசத்தோடு கேட்கறது வேற.
வேற.
அழகு பேர் வச்சது யாரு? உனக்கெல்லாம் அழகு பேர் வச்சது யாரு? என்ன வித்தியாசம்?
ஆமாண்ணே, சில பேருக்கும் ஆளுக்கு சம்மந்தம் இருக்காது.
சம்பந்தம் இருக்காது.
பரம்பரை பிச்சைக்காரனா இருப்பான், பேர் என்னடான்னு கேட்டா கோடீஸ்வரன். யோசிச்சு பாருங்க, குணத்திலும் பண்பிலும் கொடுக்கறதுல சிறந்த கோடியில ஒருத்தருக்கு தான் கை தட்டுங்க. மகாராஜன் பேர் இருக்கும் சார், கை தட்டுங்க சார்.
உண்மை சார், நான் பெருமையா நினைக்கிறேன்.
உண்மைண்ணே. ஆமா,
ஒரு கண்ணீர் அவங்க பேர் கண்ணாயிரம்
லொக்கு லொக்குன்னு இருமிட்டே இருப்பான். வாழ்றது ஆரோக்கியசாமி பேர் வைக்கிறது இல்லை. என்ன
10 பைசா எவனும் கொடுக்க மாட்டான், அவனுக்கு பேர் தர்மராசன் வச்சிருப்பான்.
யோசிச்சு பாருங்க.
காலம் பூரா ஆஸ்பத்திரியிலே கிடப்பான், அவனுக்கு பேர் ஆரோக்கிய சாமி.
ஆமா நடுவர் அவர்களே,
குழந்தையே பிறந்திருக்காது, அவனுக்கு பேர் குழந்தை சாமி.
பக்கத்துல வந்தாலே 8 லாரி நாத்து அடிக்கும். பேர் என்றான்னு கேட்டா பன்னீர்சாமிங்கிறான்.
10 ரூபாய்க்கு வழி இருக்காது, அதுக்கு பேர் ராணின்னு வச்சிருப்பாங்க.
யோசிச்சு நான் கேட்கிறேன், இதுவாங்க மகிழ்ச்சி. பாண்டவர் பூமின்னு ஒரு படம் நடுவர் அவர்களே, அந்த படத்துலங்க அந்த பெத்த தாய் ஒருத்தி அப்படியே வாங்கி வாங்கி எல்லா பிள்ளைகளுக்கும் சோறு கொடுப்பா.
ஆஹா,
உலகத்திலேயே அந்த நிலாச்சோறுன்னு ஒண்ணு சாப்பிட்டுருப்போம், இங்கேயும் கிராமத்துல இருக்கும். தயவு செய்து இல்லைன்னா அப்பா ஒரு நேரத்துக்கு வேலைக்கு போலாம், அம்மா ஒரு நேரத்துக்கு வேலைக்கு போலாம், பிள்ளைங்க ஒரு நேரத்துல படிக்க போலாம். ஆனா ஒண்ணே ஒண்ணு மட்டும் மறக்காம செய்யுங்க. என்ன தெரியுங்களா? மாசத்துல ஒரு நாள் பௌர்ணமி என்னைக்கு நம்ம கோவிலுக்கு கூட வாங்க, உங்க வீட்டு முன்னாடி முற்றத்துல திண்ணையில வெளி வாசல்ல உட்கார்ந்து வானத்து நிலா பார்க்க பெத்த தாய் கையால அப்படி சோறு வாங்கி கேட்கிறேன். இதுதான் சார் அம்மா. இந்த உலகத்துல நடுவர் அவர்களே, வைரமுத்து ஒரு கவிதை எழுதுவாரு, அதை சொல்லி நான் நிறைவு பண்றேன்.
நல்லா.
அழகு தெரியுங்களா? ஒரு பெத்த தாயை நினைச்சு தாய் பக்கத்துல இல்லாதப்ப அந்த மனுஷன் எழுதின கவிதைங்க. கிராமத்து மண்ணாக இருந்தாலும் மக்களாக இருந்தாலும் இந்த வரிகளை உங்களால் மனசால் புரிந்து கொள்ள முடியும் என்பதனால் சொல்லுகிறேன். அம்மாவை நினைச்சு அவர் எழுதுறாருங்க. தயவு செய்து நீங்க உங்க அம்மாவை ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. பெத்தெடுத்த தாய ஆயிரம் தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், பெத்தவளே உன் பெருமை ஒத்த வரி சொல்லலையே, பெத்தவளே உன் பெருமை ஒத்த வரி சொல்லலையே, காத்தெல்லாம் மகன் பாட்டு, காத்தெல்லாம் மகன் பாட்டு, காகிதத்தில் அவள் எழுத்து, காகிதத்தில் அவன் எழுத்து, பெத்தவளே உன் கீர்த்தி ஒத்தவரி எழுதலையே. சொல்லிட்டே வரும்போது அம்மாவுடைய கைப்பக்குவத்தை எழுதுவாருமே. கதகதன்னு களிகிண்டி, கதகதன்னு களிகிண்டி, களிக்குள்ள நெய்விட்டு கருப்பட்டி நல்லெண்ண கலந்து தருவாயே, தொண்டையில அது இறங்கும் சொகமான இளஞ்சூடு, மண்டையில இன்னும் மசமசன்னு நிக்குதம்மான்னா. முடிச்சிட்டு கடைசியா சொல்லுவான் நடுவர் அவர்கள், என்ன தெரியுங்களா? அம்மா உனக்கொன்னு ஆச்சுதுன்னா, சொல்றதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னவர் பாருங்க, எனக்கொன்னு ஆச்சுதுன்னா உனக்கு வேற புள்ளை இருக்கு. இந்த வரிகளை நல்லா புரிஞ்சுக்குங்க. எனக்கொன்னு ஆச்சுதுன்னா உனக்கு வேற புள்ளை இருக்கு, மகனே கூப்பிடுறதுக்கு மகளே கூப்பிடுறதுக்கு. ஆனா உனக்கொன்னு ஆச்சுதுன்னா எனக்கு வேற தாய் இருக்கான்னு ஒரு வார்த்தை சொல்லி முடிப்பார் பாருங்க நடுவர் அவர்களே. நம்ம ராஜ்கிரண் சார் ஒரு படத்துல வாழ்ந்து காட்டியிருப்பாருங்க, பெத்தவளுக்கு கொல்லி வைக்க கூட முடியாது. தம்பி அழகா சொன்னா, தயவு செய்து பெத்தெடுத்த தாயை விட்டுறாதீங்க. யாருக்கோ சோறு போடுறோம், யாருக்கோ பாராட்டு சொல்றோம், பெத்தவங்களோட கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசுங்க. இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்து கொடுத்தவங்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. எத்தனையோ தலைப்புகள் இருக்கும்போது ஒரு கிராமத்துல உறவுகளை பெத்தவளை பேணி பாதுகாக்கணுங்கிற அந்த விஷயத்தை கொடுத்திருக்காங்களே, அதுக்காகவே தலைவணங்குற நடுவர் அவர்களே. அழகா சொன்னா அப்படி கொள்ளி வைக்க முடியாதுங்க. கொள்ளி வைக்க முடியாத நேரத்துல அப்படி ராஜ்கிரண் ஓடி வருவார். யாரோ கொள்ளி வச்சிருப்பாங்க. இருந்தாலும் அந்த சாம்பலை அள்ளி தன் முகத்திலும் மார்பிலும் அடிச்சுக்கிட்டு ராஜ்கிரண் அப்படியே அழுகிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். பின்னாடி கவிஞர் பொன்னடியானுடைய எழுத்துக்கள்ல இசைஞானியினுடைய குரல்ல ஒரே ஒரு பாட்டு வருங்க. இதை விட பெத்த தாயின் பெருமைக்கு அவங்க என்ன சொல்ல போறாங்க மனைவிக்காகன்னு எனக்கு தெரியல. ஒரே ஒரு 4 வழிதான் நடுவர் அவர்களே.
கண்வயிற பட்டினி போட்டு என்னுயிர வளர்த்தவளே.
சொல்லி விட்டு விட்டு போன மனைவிகளை எங்களால் சான்று காட்ட முடியும். கணவன் சரியில்லைன்னு சொல்லி விவாகரத்து பெற்று சென்ற மனைவிகளை எங்களால் சான்று காட்ட முடியும். ஆனா பெத்த மகன் ஏதேனும் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்தால் கடைசி வர சாகர வரைக்கும் அந்த குழந்தையை தன்னோடு வச்சு பாதுகாக்கிற அந்த தாயை பற்றி தயவு செய்து நினைத்து பாருங்கள். எந்த தாயும் பெத்த பிள்ளையை விட்டுட்டு போனதா சரித்திரமே இல்லைன்னு சொல்லி நடுவர் அவர்களே, நம்முடைய கொங்கு சமூகத்திலேயே ஈரோடு சக்தி மசாலா நிறுவனம் எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய துரைசாமி அவங்க நடுவர் அவர்களே, அந்த துரைசாமி ஐயா அவங்க நம்முடைய மரியாதைக்குரிய சாந்தி அக்கா அவர்களும் அங்க மன வளர்ச்சி குறைந்த குழந்தைகளுக்கான ஒரு பள்ளி நடத்திட்டு இருக்காங்க.
நல்லா பேசி டீ குடிக்கிறேன்.
அந்த பள்ளியில ஒரு அம்மா அப்படியே நடக்க முடியாத தன்னுடைய பிள்ளைய, அவனுக்கு வயசு 14 வயசு இருக்குங்க, நல்ல கனமா இருக்கான் அந்த குழந்தை. அந்த அம்மா இப்படிதாங்க இருக்கா, அப்படி சுமந்துக்கிட்டு வரா சார், தினமும் சுமந்துக்கிட்டு வரா அந்த குழந்தைய. அந்த வழியா ஒரு நாள் போகும்போது நான் அந்த அம்மாவை பார்த்து கேட்டேன், அம்மா தினமும் இப்படிதான் வரீங்களா? இல்லையா, பஸ்ல அங்க இறங்கிடுவோம், ரோட்டு பிரிவுல இறங்கிடுவாங்க, நான் இப்படிதான் தம்பி தோல்ல தூக்கிட்டு வரேன், இல்லைன்னா இப்படி கழுத்தை பிடிச்சுமா அப்படியே தூக்கிட்டு வருவேன். எத்தனை வருஷமா வரீங்கன்னு? எனக்கு தெரிஞ்சு ஒரு 8 வருஷமா இப்படிதான் தம்பி என் குழந்தைய நான் சுமந்துட்டு வரேன்னு அந்த தாய் சொன்னாங்க. நான் கேட்டேன், ஆண்டவன் இப்படி ஒரு குழந்தைய உங்களுக்கு கொடுத்துட்டான்னு என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்கீங்களாமான்னு கேட்டேன். அந்த அம்மா சிரிச்சுட்டே சொன்னாங்க ஒரு வார்த்தை, என்ன தெரியுங்களா? என்ன தம்பி இப்படி சொல்லிட்ட, எல்லா தாய்க்கும் நல்ல புள்ள பிறக்கும் போது எனக்கு மட்டும் கொஞ்சம் சிரமப்படுற குழந்தைய ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைய கொடுத்துட்டாங்கன்னு நான் என்னைக்கு வருத்தப்பட்டதில்லை, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் எப்படிமா சொல்றேன்னு, அந்த தாய் இல்லைங்க, அந்த பகவதி அம்மன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? இல்ல தம்பி, நார்மலான குழந்தைய, நல்லா இருக்கிற குழந்தைய எல்லோராலும் வளர்க்க முடியும், இப்படிப்பட்ட குழந்தைய நான் தான் பார்த்துக்க முடியுங்கிற எண்ணத்தினாலதான் அந்த தாய் எனக்கு இந்த குழந்தைய பரிசா கொடுத்திருக்கான்னு சொன்ன. இந்த மாதிரியான ஒரு பண்பும் இந்த மாதிரியான ஒரு அன்பும் எந்த மனைவியிடத்திலாவது இருக்கிறதா என்பதை தயவு செய்து நடுவர் அவர்களை அற்புதமான நம்முடைய துவரவாளையை மண்ணுக்கு மக்களுக்கு தீர்ப்பாக எழுதுங்கள் என்று சொல்லி நல்ல செய்திகளை, நல்ல நகைச்சுவைகளை, நல்ல பாடல்களை அணுவணுவாக ரசித்து கேட்ட இந்த அத்தனை பேரின் திருவடிகளுக்கும் என் அன்பு வணக்கங்களை காணிக்கையாக்கி இதன் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, கை கொடுங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுப்போம். கலக்கி எடுத்துட்டார். நான்லாம் இந்த மனைவி அணியில இருந்திருந்தேன்னா இப்பவோ போயிருப்பேன். இவ்வளவு திட்டு திட்டி மானக்கட்டு டீ குடிச்சிட்டு உட்காந்துருக்குது. நான் இங்க இருக்க ஆண்களை பார்த்து கேட்கிறேன், சார் மனச்சாட்சி படி சொல்லுங்க, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இந்த ஜென்மத்துல இருக்க பொண்டாட்டி தான் எனக்கு பொண்டாட்டியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள் இருந்தா கை தூக்குங்க பார்ப்போம். ஒரு ஆள் ஏன்டா கை தூக்காம கட்டிட்டு இருக்க? அங்க ஒரு அண்ணன் தூக்குனார், பொண்டாட்டி என்ன அப்படின்னு தூக்கிட்டார். இப்ப நான் இங்க இருக்க பெண்களை பார்த்து கேட்கிறேன், அக்கா நீங்க மனசாட்சியோடு சொல்றீங்க, கும்பாபிஷேகம் பண்றீங்க, புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவை மணிப்பரிசுலயே வச்சிருக்குங்கிற பெண்கள் கை தூக்குங்க பார்ப்போம். இந்த அஞ்சு ரெண்டு பேர் சொல்றாங்க, அது வீட்டுல வச்சிருக்கிறதே பெருசு, இந்த மணிப்பரிசுல வச்சிருக்காங்க. அங்கே ரெண்டு பேர் கை தூக்குனாங்க, அப்புறம் கீழே போட்டாங்க. ஏன் கேட்கிறேன், அந்த மணிப்பரிசு வந்து திறந்தா பார்க்க போறாங்க. ஆனா என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டா 2 போட்டோ மணிப்பரிசுல வச்சிருக்காங்க. கை தூக்கு பார்ப்போம். கை தட்டு. என் பொண்டாட்டி 2 போட்டோ மணிப்பரிசுல வச்சிருக்காங்க. அவளை பாசமாடி கேட்கிறேன், லோன் வாங்குற போட்டு வச்சிருக்காங்க. போட்டு விட்டு சாட்சி கையெழுத்து போட்டு விட நான் காலம் பூரா லோன் லோனு பேங்க்ல போட்டு லோன் லோன் அலைய வேண்டியது. ஒண்ணு தெரிஞ்சுக்க, பொண்டாட்டிலே 3 வகையான பொண்டாட்டி இருக்கு. 3 டைப் ஆஃப் பொண்டாட்டி. ஃபர்ஸ்ட் டைப், சாப்பாடை போடுவா, சாம்பாரை ஊத்துவா, பிசைஞ்சு வாயில வைப்போம். ஏன் உப்பு இல்லை, ஏன் உப்பு போட்டு சாப்பிடுவோ, நீ போட்டு சாப்பிட மாட்டியோ, கத்துவா. இவ்வளவு கூட கணக்கில் சேர்த்துக்கணும். நம்பர் 2, சாப்பாடை போடுவா, சாம்பாரை ஊத்துவா, பிசைஞ்சு வாயில வைப்போம், உப்பே இருக்காது. ஏன் உப்பு இல்லை, பதிலே பேசாம வாயிலே முணங்குவா. இவளையும் கணக்கில் சேர்க்கலாம். நம்பர் 3, இவதான் டேஞ்சரான ஆள். என்னடி சாம்பார்ல உப்பு இல்லை, பதிலே பேச மாட்டான், நீ பருவர்னு முடிப்பான். இவதான் சோத்துல விஷத்தை வைக்கிற பொருள். ஸ்லோ பாய்சன் இவளுக்கு தான் கொஞ்சம் உஷாரா இருக்கும். கணக்கு 7 பொண்டாட்டி, அதனால 3 பொண்டாட்டி.
திருப்பூர் வேலைக்கு போயிட்டாங்க. உடனடி தேவைக்கு மஞ்சுநாதன் அவன் வாங்கி உமாநாத் நம்பர் எல்லா லேடிஸ் நம்பரும் திருவேங்கடம் தான் வச்சிருக்காங்க. அவன் மனைவியால சந்தோஷத்தை குழப்பி தீர்த்திருக்கார். இதற்கெல்லாம் தன்னுடைய பாடல் வரிகளால் பதில் சொல்ல வருகிறார் அருமை சகோதரி சுனிதா வில்லியம்ஸனுடைய சகோதரி ராணிகுமார் அவர்கள்.